விஜய் வீட்டுக்கு சாவி கொடுக்க போகும் காவேரி அதனுடன் தான் முடிவடைந்தது. ஆனால் தற்போது விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கும் சீன் என்னவென்றால், விஜயின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும் காவேரி. விஜய் என்னை மன்னிச்சிடுங்க, கண்டிப்பாக நான் உங்களை விட்டு போயிடுவேன் என்ற மன்னிப்பு கேட்கும் காவேரி. வாங்க முழுமையாக பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க.
சொல்லு காவேரி.
கல்யாணி, எதுக்கு இவ்வளவு ஆக்ரோஷமா பேசுற?
பின்ன என்னங்க, நீங்க சொன்னீங்களேன்னு தான் நானும் 2 நாளா எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். நம்மளால எதுவும் தப்பாயிடக்கூடாதேன்னு பொறுமையா தானங்க இருந்தேன். இவ்ளோ தூரம் ஆனதுக்கு அப்புறம் நான் கேட்கணும்னு இருக்கிறத கேட்டாதான் என் மனசே ஆறும். முடிவை எடுத்துட்டு தானே போறேன்னு சொல்றா. அப்ப விஜய குற்றவாளி மாதிரி ஆக்கிட்டு ஏன் போகணும்? ஒண்ணு விஜய் கூட இவ வாழணும், விருப்பம் இல்லைன்னா அவ குடும்பம் ஆடுன ஆட்டத்துக்கு என் பேரங்கிட்ட அவங்க மன்னிப்பு கேட்கணும்.
ஓ கல்யாணி, இதுக்கு தான் நேத்துக்கு அந்த வீட்டுக்குள்ள வர வேணாம்னு சொன்னேன். பிரச்சனை முடிக்கிற மாதிரி பேசுற நீ.
தாத்தா, பாட்டி கேட்டதுல எந்த தப்புமே இல்ல. அவங்க நியாயமா தானே கேக்குறாங்க. பாட்டி, நீங்க சொன்ன மாதிரி நான் சம்மதிச்சுதான் உங்க பேரை அக்ரிமெண்ட் போட்டாரு. என்னோட தேவைக்காக தான் நான் ஒத்துக்கிட்டேன். உண்மை வெளியே தெரிஞ்சதும் உங்க பேர மேலதான் தப்புங்கிற மாதிரி எங்க வீட்டுல பேசினதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் பாட்டி.